ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 43. விகல்பம் ஜூஹூயாச்சித்தௌ தாம் மனசி அர்த்த விப்ரமே மனோவைகாரிகே ஹூத்வா தம் மாயாயாம் ஜுஹோதி அனு. வேர்ட் பை வேர்ட். விகல்பம் பாகுபாடு, நல்லது கெட்டது, ஒருவன் மற்றொருவன், ஒரு நாடு மற்றொரு நாடு மற்றும் இது போன்ற பாகுபாடுகள். ஜுஹுயாத் ஒருவன் அர்ப்பணித்துவிட வேண்டும். சித்தோ உணர்வெனும் தீயில், தாம் அந்த உணர்வை, மனசி மனதில், அர்த்த விப்ரமே ஏற்பதற்கும் விளக்குவதற்கும் வேறாக உள்ள, மன அந்த மனதை, வைகாரிகை தன்னை ஜடத்துடன் ஒன்றுபட்டவனாக அடையாளப்படுத்தும் பொய்யகங்காரத்தில், ஹூத்வா நிதானமாக அர்ப்பணித்து, தம் இந்த பொய்யகங்காரத்தை, மாயாயாம் மொத்த ஜடசக்தியில், ஜுஹோதி நிவேதனமாக அர்ப்பணிக்கிறான். அனு இக்கொள்கையை பின்பற்றி. டிரான்ஸ்லேஷன். வெறும் மனக்கற்பனையான நல்லதையும் கெட்டதையும் ஒன்றே என்று ஏற்றுக்கொண்டு அவற்றை மனதில் அர்ப்பணித்துவிட வேண்டும். பிறகு அந்த மனதை பொய்யகங்காரத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். பொய்யகங்காரத்தை மொத்த பௌதீக சக்தியில் அர்ப்பணிக்க வேண்டும். இதுவே பொய்யான பாகுபாட்டை எதிர்த்து போரிடும் முறையாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒரு யோகியால் எப்படி பௌதீக பாசத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை இந்த ஸ்லோகம் விவரிக்கிறது. பௌதீக கவர்ச்சியின் காரணத்தால் ஒரு கர்மியால் தன்னை காண முடியவில்லை. ஞானிகளால் நல்லது கெட்டது என்று பகுத்தறிய முடியும். ஆனால் யோகிகளுள் சிறந்தவர்களான பக்தி யோகிகள் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்ல விரும்புகின்றனர். கர்மிகள் முழுமையாக மாயைக்கு அடிமைப்பட்டுள்ளனர். ஞானிகள் மாயையிலும் இல்லை, உண்மை ஞானத்திலும் இல்லை. ஆனால் யோகிகள், குறிப்பாக பக்தி யோகிகள், முற்றிலும் ஆன்மீகமான படித்தரத்தில் இருக்கின்றனர். இதை ஸ்ரீமத் பகவத்கீதை 14ஆம் அத்தியாயம் 26வது பதம் பின்வருமாறு உறுதி செய்கிறது.
மாம் ச யோ அவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே ச குணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பத்தே. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவனும் எந்த சூழ்நிலையிலும் இழிவடையாதவனுமான ஒருவன் உடனே ஜட இயற்கை குணங்களைக் கடந்து பிரம்மன் நிலைக்கு வருகிறான் என்பதே இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். இவ்வாறாக ஒரு பக்தனின் நிலை பாதுகாப்பானதாக இருக்கிறது. ஒரு பக்தன் உடனே ஆன்மீக படித்தரத்திற்கு உயர்த்தப்படுகிறான். ஆனால் ஞானிகள், ஹடயோகிகள் போன்ற மற்றவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டுமே ஆன்மீக படித்தரத்தை நோக்கி உயர்கின்றனர். நான் ஜடப்பொருளாகிய இந்த உடல் என்று ஒருவனை நினைக்கத் தூண்டும் பொய்யகங்காரத்தை அழிப்பதன் மூலமாகவும் தேகாபிமானத்தின் அடிப்படையில் பௌதீக பாகுபாட்டை காண்பதை அழிப்பதன் மூலமாகவும் இந்த உயர்ச்சியை அவர்கள் அடைகிறார்கள். ஒருவன் பொய்யகங்காரத்தை மொத்த ஜட சக்தியுடன் கலந்துவிட வேண்டும். மொத்த ஜட சக்தியை மேலான ஆன்மீக சக்தியில் கலந்துவிட வேண்டும். இதுவே பௌதீக கவர்ச்சியிலிருந்து விடுபடும் வழியாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 43 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.